சொல்லும் வெல்லும். ஜப்பான்ல ஒரு 10 வயசு பையனுக்கு ஜூடோ சாம்பியன் ஆகணும்னு தான் ஆசை. ஆனால் அவன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவனுக்கு இடது கை கிடையாது. ஒவ்வொரு பயிற்சியாளர்கள்ட்டையும் எனக்கு ஜூடோ கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டான். ஆனால் யாருமே ஜூடோ கற்றுக் கொடுக்கல. ஆனால் ஒரே ஒரு பயிற்சியாளர் மட்டும் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. பயிற்சி ஆரம்பமாச்சு. அந்த சிறுவனுக்கு ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் சொல்லி கொடுத்தாரு, வேற எந்த தாக்குதலும் சொல்லி கொடுக்கல. ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, பல மாதங்கள் ஆச்சு. ஆனால் அந்த ஒரே ஒரு தாக்குதலை மட்டும் கற்றுக் கொடுத்தாரு, வேற எந்த தாக்குதலும் கற்றுக் கொடுக்கல. இறுதியா சாம்பியன் போட்டி தொடங்குச்சு. முத போட்டியில அவன் ஜெயிச்சிட்டான், ரெண்டாவது போட்டியிலையும் அவன் ஜெயிச்சிட்டான். ஒவ்வொரு போட்டியா அவன் ஜெயிச்சிட்டான். அப்புறம் இறுதி போட்டிக்கே வந்துட்டான். அவனுக்கு யார் எதிராளினா பல தடவை சாம்பியன் பட்டம் வென்ற ஒருத்தவருக்கும் அவனுக்கும் போட்டி. அதுலயும் அவன் ஜெயிச்சிட்டான். அப்ப அந்த பையன் கேட்டான், பயிற்சியாளரே, நான் சாம்பியன் பட்டம் வென்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டான். அப்ப பயிற்சியாளர் சொன்னாரு, நீ சாம்பியன் பட்டம் வென்றதுக்கு 2 காரணம் இருக்கு. முதல்ல நான் உனக்கு அந்த ஒரே ஒரு தாக்குதலை கற்றுக் கொடுத்தேன்ல, அது ரொம்ப கடினமான தாக்குதல். ரெண்டாவது, எதிராளி உன் தாக்குதலை தடுக்கணும்னா அவன் உன்னோட இடது கையை பிடிக்கணும், ஆனா உனக்கு தான் இடது கையே இல்லையே அப்படின்னு சொன்னாரு. அப்புறம்தான் அவனுக்கு உண்மையா புரிஞ்சிச்சு. ஆம் நண்பர்களே, நம் பலவீனங்களை பலமாக மாற்றினால் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.